கோகிலா, என் மாமியார் படுத்தல் தாங்கலடி என ஆபீஸில் மதிய உணவு நேரத்தில் அழ ஆரம்பித்தாள் மேகலா. என்னடி வந்ததும் வராததுமா, இப்போதானே கல்யாணம் ஆகி 15 நாள் லீவ் முடிஞ்சு ஆபீஸ்க்கு வந்திருக்க, அதுக்குள்ள என்னடி உனக்கு குறை என கோகிலா கேட்டதுதான் தாமதம். மேகலாவின் கண்களில் இருந்து கண்ணீர் ஆறாக பிரவாகம் எடுத்தது. கதை இதுதான். மேகலா ஒரு டிரான்ஸ்போர்ட் கம்பெனியில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ஷனில் கிளார்க்காக இருக்கிறாள். சுமாரான சம்பளம்தான், ஆனால் கம்பெனியில் நல்ல பெயர் எடுத்திருக்கிறாள். நேரத்துக்கு வருவது, விடுப்பு எடுக்காது இருப்பது என அவளுக்கு மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயரே. இப்படி வாழ்க்கை சென்று கொண்டிருக்கையில் ரயில்வேஸில் கிளார்க்காக வேலை செய்யும் ராஜாமணி என்கிற நல்ல வரன் வந்தது. மேகலாவின் அம்மாவும் இருவருக்கும் நல்ல பொருத்தம் பல வகைகளில் இருப்பது கண்டு மகிழ்ந்து மேகலாவை கொடுக்கலாம் என முடிவுக்கு வந்தாள். மாலை ஆபீஸ் முடிந்து மேகலா வந்ததும் ராஜாமணி என்கிற வரனை பற்றி மேகலாவுக்கு சொல்ல மேகலாவுக்கும் முதலில் திருப்தியாகத்தான் இருந்தது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் இடித்தது. என்ன பிரச்சனை என்றால், மேகலா இப்போது தன் அம்மாவோடு வசிப்பதோ சென்னையில் உள்ள பிரதான இடமான புரசைவாக்கம். பல விஷயங்களுக்கும் மிகவும் வசதியான இடம். அவர்கள் வாடகைக்கு இருந்த ஓனர் மிகவும் வசதியானவர், நல்லவர் என்பதால் கிட்டத்தட்ட 5 வருடங்களாக அவர்களுக்கு வாடகையை கூட ஏற்றாது இருந்தார். அதுபோக பல இடங்களுக்கும் போக வர என ஏற்ற இடமாக புரசை இருந்தது. வந்திருக்கும் இந்த வரன் ராஜாமணியின் வீடோ எங்கேயோ தாம்பரம் தாண்டி ஒரு மஃப்சல் ஏரியாவில் வீடு கட்டி குடிபெயர்ந்திருக்கிறார்கள். எப்படி தான் அங்கிருந்து தன் ஆபீஸுக்கு வருவது என மேகலாவுக்கு கவலையாக போனது. இதை கேட்ட மேகலாவின் அம்மா, அதனால என்னடி, இதுக்கெல்லாம் பயந்தா சொந்த வீட்டோட கூடிய ஒரு ரொம்ப பிக்கல் புடுங்கல் எதுவுமே இல்லாத ஒரே தங்க அம்மா அப்படின்னு 3 பேர் இருக்கும் குடும்பம்லாம் இந்த காலத்துல வாய்க்குமா என ஏதேதோ கூறி மேகலாவை சம்மதிக்க வைத்தாள். பிறகு தன் தம்பியை ஊரிலிருந்து வரவழைத்து இருவருமாக ராஜாமணியின் வீட்டுக்கு விசிட் செய்துவிட்டு வந்தனர். திரும்பி வந்ததும் மேகலாவின் அம்மாவுக்கு பரம திருப்தி. டி, வீடு சூப்பரா இருக்குடி, புத்தம் புதுசா கீழே ஹாலு, கிச்சன், சாமி ரூம், மேல பெட்ரூம்னு கலக்கலா இருக்குடி என புகழ்ந்து தள்ளினாள். என்ன பஸ் ஸ்டாண்டு ஒண்ணுதான் கொஞ்சம் தூரத்துல இருக்கு. ராஜாமணி கிட்ட நல்லதா பைக் கூட இருக்கு. உன்னை தினமும் பஸ் ஸ்டாண்டுக்கு கொண்டு விட சொன்னா கொண்டு விட்டுற போறாரு. அப்புறம் உனக்கு நேர் பஸ்ஸும் இருக்கு, அப்புறம் என்ன கவலை என அவளே கேள்வியும் கேட்டு பதிலையும் சொல்லி சந்தோஷப்பட்டாள்.
நல்ல நாள் நேரமெல்லாம் பார்த்து ராஜாமணியின் குடும்பம் பெண் பார்க்க வந்தனர். ராஜாமணியின் தங்கை சங்கீதா +2 படித்துக் கொண்டிருப்பதாகவும் சிட்டியில் வாடகை கொடுத்து முடியல என பேங்க் கடன் பெற்று அவர்களிடம் இருந்த ஒரு கிரவுண்ட் நிலத்தில் சின்னதாக வீடு கட்டி குடியேறிவிட்டதாகவும் கூற மேகலாவும் ஒருவாறு சமாதானமாகி திருமணத்துக்கு இசைந்து விட்டாள். பிறகு ராஜாமணி மேகலா திருமணம் சிம்பிளாக ஒரு கோவிலில் நடந்து முடிந்தது. புகுந்த வீட்டுக்கு பலவிதமான கனவுகளோடு வந்து இறங்கினாள் மேகலா. 15 நாள் ஆபீஸ் விடுப்பு வேறு. நிறைய கடன் இருப்பதால் மெதுவாக ஹனிமூன் போய்க் கொள்ளலாம் என ராஜாமணி முதலிரவிலேயே சொல்லிவிட்டதால் அம்மா வீட்டில் விருந்து முடிந்த 3 நாள் போக இன்னும் 12 நாள் லீவ் இருந்தது மேகலாவுக்கு. ராஜாமணியும் அவளும் படத்துக்கு போவதும் பீச் போவதுமாக நாட்கள் கழிந்தது. அவர்கள் இருவரும் மாடியில் உள்ள பெட்ரூமில் படுத்துக்கொள்ள ராஜாமணியின் தங்கையும் அம்மாவும் கீழேயே படுத்துக்கொண்டனர். திருமணம் முடிந்து 5 நாட்கள் ஆகியிருக்கும். மேகலாவின் மாமியார் மெதுவாக அவளிடம், மேகலா, அடுத்து எப்ப குளிப்ப என கேட்கவும், இதென்ன திருமணமாகி 5 நாள்லயே இந்த கேள்வி என அதிர்ந்த மேகலா, இன்னும் 2-3 நாள்ல அத்த என வெட்கம் பிடுங்கி தின்ன பதில் அளித்தாள். மாமியார் சொன்ன அடுத்த விஷயம்தான் அவளை சற்று யோசிக்க வைத்தது. மாமியார் தொடர்ந்தாள். ஒண்ணுல்ல, ஏன் கேக்குறேன்னா எனக்கும் சங்கீதாவுக்கும் கீழே தனியா படுக்க பயமா இருக்கு. ஏன்னா இந்த ஏரியால திருட்டு பயம் ஜாஸ்தி. இப்போதான் 4 பிளாட் தள்ளி இருக்கிற அந்த வீட்டுல ஒரு திருடு நடந்துச்சு. அதனால ராஜாமணி எங்க கூட இங்கேயே படுத்துக்கிட்டா எங்களுக்கும் பயமாவே இருக்காது. உனக்கும் நாள் அப்படின்னு வந்துருச்சுன்னா அவனை இங்க கீழே அனுப்பிட என சொல்லவும் மேகலாவுக்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை. சரிங்க அத்த என இரட்டை வார்த்தையில் அந்த உரையாடலுக்கு அப்போதைக்கு முற்றுப்புள்ளி வைத்தாள். திருமண டென்ஷன் அது இது என்பதால் அவளுக்கு அன்றிரவே அது வந்துவிட ராஜாமணி அம்மாட்ட பொய் சொல்லிடு என அவளை படுக்கைக்கு அழைத்தான். இல்லைங்க, அத்தைக்கு எப்படியும் தெரிய வந்துரும். நீங்க வேணா கீழே போய் படுங்க, நான் இங்கேயே படுத்துக்கிறேன் என அவனிடம் தலையணையை எடுத்து கொடுத்து துரத்தினாள். இருவருக்கும் ஏக்கமாக இருந்தாலும் வேறு வழி இல்லை என புரிந்து கொண்ட ராஜாமணி கீழே ஊமை அழுகை அழுது கொண்டே போய் படுத்தான். மேலே தனியாக படுத்திருந்த மேகலாவுக்கும் பயமாகவும் இருந்தது. அதே நேரம் தன்மானம் கொஞ்சம் எழும்ப, எப்படி தன் மிகவும் தனிப்பட்ட விஷயமான மாதவிடாய் நேரத்தை கூட மாமியாரிடம் ஒவ்வொரு மாதமும் பகிர வேண்டிய கட்டாயமாக இருக்கே என தனியே படுத்துக்கொண்டு மனம் வெதும்பினாள். இப்படியாக 3 நாட்கள் நகர எப்படா என்றிருந்த ராஜாமணி 4ஆம் நாள் குதித்து கொண்டே மாடியறையை நோக்கி வர, மாமியார் கீழிருந்து கொண்டே ஊரில் அவர்கள் சித்தப்பா மகள் இறந்து விட்டதாகவும் அதற்கு துஷ்டி கேட்க தான் இரவு பஸ்ஸை பிடித்து போகப் போவதாகவும் சங்கீதாவுக்கு துணையாக 3 பேருமே ஒன்னா கீழே வந்து படுத்துக் கொள்ளும்படியும் சொல்ல ராஜாமணிக்கு வந்ததே பெரும் கோபம். ஆனாலும் இறப்பு செய்தி என்பதால் எதுவும் கூறாது அம்மாவை பைக்கில் வைத்து பஸ் ஸ்டாண்டில் கொண்டுவிட்டு வீடு திரும்பினான். சங்கீதா தான் தனியா படுத்துக்கிறேன் என சொன்னாலும் மனது கேட்காது மூவருமே கீழே ஹாலில் ஒன்றாக படுத்து தூங்கினர். இவ்வாறாக 4-5 நாட்கள் செல்ல திரும்பவும் மாமியார் வீடு திரும்பி 2 நாட்கள் கூட ஆகியிருக்காது. மாமியார் ஊருக்கு சென்று வந்த பிறகு ஏதோ வயிற்று பிரச்சினை அது இது என தீவிரமாகி டாக்டர் வீட்டுக்கு கூட்டி போய் ஒரு இரவு இருந்து ட்ரிப்ஸ் ஏத்தி வீடு திரும்பினர். இரவு அம்மாவை பார்த்து கொள்வது சங்கீதாவால் இயலாது. அவள் +2 படிப்பதால் நீயே பார்த்துக்கோ என ராஜாமணி சொல்லி அனைவருமே திரும்பவும் ஹாலிலேயே படுத்துக்கொள்ளும் சூழல் திரும்பவும் வர ராஜாமணி மேகலா இருவருக்குமே படு எரிச்சலாக இருந்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ளாது வெட்டியாய் பொழுதை போக்கினர். எனவே திருமணமாகி 2-3 நாட்கள் தவிர அவர்களால் தாம்பத்திய வாழ்க்கைக்குள் சரியாகவே இருக்க முடியாது போக ஆபீஸ் விடுப்பும் 15 நாட்கள் முடிந்து கடுப்பில் ஆபீஸ் திரும்பினாள் மேகலா. ராஜாமணியும் நம் வாழ்க்கை இப்படிதான் இந்த வீட்ல என்பது போல் சான்ஸ் எப்போ கிடைக்கும் என தவம் கிடப்பதும், கிடைத்த சான்ஸில் 5 நிமிடம் 10 நிமிடம் என இருவரும் ஒன்றாக இருக்க நேரம் கிடைத்ததை எண்ணி அதிலேயே திருப்திப்பட்டுக் கொள்வதுமாக இருந்தான். இதைத்தான் மேகலா ஆபீஸுக்கு திரும்பிய தினமே தன் தோழி கோகிலாவிடம் போட்டு உடைக்க, கோகிலாவும் ஏதேதோ யோசனைகள் எல்லாம் தர, அதெல்லாம் இந்த வீட்ல ஆகாது எனவே மேகலா மறுத்தாள். சை, என்னடி மாப்பிள பார்த்தாங்க உங்க அம்மா, வீட்டை பார்த்து பெருமைப்பட்டீங்களே, ஆள் ஆளுக்கு தூங்குறதுக்கு தனியா பெட்ரூம் இருக்கான்னு பாத்தீங்களான்னு கேட்க, மாடியில மட்டுமே பெட்ரூம் இருக்கிறத பார்த்து எங்க அம்மா ஏமாந்துட்டாங்கடி, இந்த மப்சல் ஊரு திருட்டு பயம் பத்தின எண்ணம்லாம் எங்களுக்கு வரவே இல்லையே என கையால் ஆகாதவளாய் கையை பிசைந்தாள் மேகலா.
இருவரும் பிறகு மாலை டீ டைமில் சந்தித்து கொண்ட போது கோகிலா ஒரு ஐடியா என்றாள். உடனே மேகலா, ஏய் தனி குடுத்தனம் அப்படி இப்படின்லாம் எதுவும் சொல்லிடாதடி, இருக்கிற கடனுக்கு ராஜாமணி அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாருடி என சொல்ல, கோகிலாவோ குடும்பத்தை பிரிக்கிற ஐடியாலாம் இல்லடி, இது சேர்க்கிற ஐடியா, இது சூப்பரா இருக்கும் பாரு என சொல்ல, சீக்கிரம் சொல்லி தொலடி என்றாள் மேகலா. நீ இது வரைக்கும் நம்ம கம்பெனில ஏதாவது லோன் எடுத்திருக்கியா என கேட்க, இல்லடி, கடன்னாலே எனக்கு அலர்ஜி, உனக்கு தான் தெரியுமே என்றாள் மேகலா. அப்போ இது சாலிடா ஒர்க் அவுட் ஆகும்டி என்றாள் கோகிலா. பிறகு தொடர்ந்தாள், பேசாம 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு லோனை போடு, மாடியில உங்க பெட்ரூமை ஒட்டி இன்னொரு ரூமும் சின்னதா ஒரு பாத்ரூமும் இழுத்து கட்டிடு. நம்ம ஆஃபீஸ் கஸ்டமர் கஜராஜன் இருக்கார்ல, அவர் ஒரு நல்ல மேஸ்திரி தானே, ஒரு நயமான ரேட்டுக்கு கட்டி கொடுன்னா கொடுத்துருவான். இதுதான் உனக்கு நிரந்தர தீர்வா இருக்குண்டி. எல்லாருமே சேர்ந்து மாடியிலேயே நைட்டு தூங்கலாம், பிரச்சனை சால்வ்டு என்றாள். இதை கேட்ட மேகலாவுக்கு இன்னும் கடனா என்று தோன்றினாலும், கடன் இன்னைக்கு வரும், நாளைக்கு உழைச்சு கட்டிடலாம், இளமை இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு திரும்ப வருமா என்று அவளுக்கு தோன்ற, சரி வீட்டுக்கு போய் அத்தை கிட்ட கேட்கறேன் என்றாள். உடனே கோகிலா, கேட்காத, ரூம் ஒன்ன இழுத்து கட்ட போறோம், எல்லாரும் நிம்மதியா ஒன்னா திருட்டு பயமில்லாம தூங்கலாம்னு டிக்ளேர் பண்ணுடி என கோகிலா கற்றுக் கொடுத்தாள். பிரச்சனையை விரைவிலேயே தீர்வு காணலாம் என்கிற ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் நேராக ஃபைனான்ஸ் செக்ஷனுக்கு போய் லோன் ஃபார்மை நிரப்பி கொடுத்து வீடு திரும்பினாள் மேகலா. வீடு திரும்பியதும் மாமியார் கொடுத்த டீயை குடித்துக்கொண்டே, அத்தை மேல இன்னொரு பெட்ரூம் கட்டினா என்ன என கேட்க, அதை ஏன் கேட்கற, நான் அப்படிதான் முதல்லயே சொன்னேன், இந்த ராஜாமணி தான் இன்னும் பணம் செலவாகும்னு சொல்லி ஒரேடியா வேண்டான்னு சொல்லிட்டானே என அங்கலாய்த்தாள். இதுதான் சான்ஸ் என மேகலா, அத்தை நானும் ஆபீஸ்ல லோன் போட்டிருக்கேன், எப்பவோ போட்ட லோன் தான், இப்போதான் சாங்ஷன் ஆச்சு என சொல்ல, மாமியாருக்கு வாயெல்லாம் பல்லானது. அதற்கப்புறம் என்ன, விறுவிறுவென மாடி போர்ஷன் வேலை நடந்து தனக்கென ஒரு அழகான சிம்பிளான ரூமை கட்டிக்கொண்டு இரவானால் அத்தையையும் சங்கீதாவையும் அடுத்த அறையில் தங்க வைத்து திருட்டு பயத்தை நீக்கி அடுத்த வருடத்திலேயே தங்க விக்கிரகம் போல ஒரு பெண்ணை பெற்றெடுத்தாள் மேகலா. இளமை திரும்பாது.